Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். ஆ, அங்கேயே நிற்போம். அப்படியே கர்த்தருடைய வார்த்தையை, பஞ்சத்தில் அடிபட்டு எல்லாம் பிள்ளைய திங்கிற அளவுக்கு வந்துருச்சே, ஏதாவது பண்ணியா இதுக்கு தீர்க்கதரிசியா நீ என்ன பண்ணிட்டு இருக்க, சும்மா உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த ஆளை ஏதாவது பண்ணலான்னு வந்தா ஏதாவது இவர் செய்வார்னு பார்த்தா இவர் என்ன சொல்றாரு, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. அப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு பஞ்சமா இருந்தாலும் சரி, கடனா இருந்தாலும் சரி, பொருளாதார பிரச்சனையா இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, வியாதியா இருந்தாலும் சரி, என்ன விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. அந்த வார்த்தையில தான் அங்க பலன் இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. அந்த வார்த்தையில தான் பதில் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். அது உள்ளத்தை என்னமோ பண்ணும், சரீரத்தை என்னமோ பண்ணும், நம்முடைய மனதை என்னமோ பண்ணும், கீழே கிடக்கிற ஆளை தூக்கும், பயந்து கிடக்கிற ஆளுக்கு தெளிவை உண்டு பண்ணும், தைரியத்தை உண்டாக்கும், நம்பிக்கை இல்லாமல் கிடக்கிற ஆளுக்கு விசுவாசத்தை உண்டாக்கும். நிச்சயமா உண்டாக்கும். அதை கேட்க வேண்டிய விதத்தில் நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக அதை உண்டாக்கும். ஏனென்றால் கடவுள் கீழே கிடக்கிற ஒருத்தனை தூக்கி மேலே எப்படி கொண்டு வருவார்? கிதியோனை போல பயந்தாங்குழியை தூக்கி எப்படி பெரிய தேசத்துக்கு தலைவனா எப்படி கொண்டு வருவாரு? வார்த்தை தான் சொல்றாரு எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். சிலர் சொல்றாங்க, என்னையா பஞ்சம், பிள்ளையை தின்ற அளவுக்கு பஞ்சம் நடக்குது, நீ என்ன கேட்டால் கர்த்தருடைய பிரசங்கமா பண்ண போறீ, பிரசங்கமா தேவை இப்போ, பஞ்சத்துக்கு ஏதாவது பதில் சொல்லும், சீக்கிரம் கோதுமையை கொண்டாந்து லாரியில் இறக்க சொல்லும் ஆண்டவரே, எங்க இருந்தாவது வானத்திலிருந்து கொட்ட சொல்லும், என்னமா அது பண்ண சொல்லும். கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். பிரசங்கமா முக்கியம் போ, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க. இன்னைக்கும் பிரசங்கம் பண்ண போறீரா எலிசா? கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். ஏன்னா அங்கதான் பதில் இருக்குது. சொல்லிட்டு என்ன சொல்றாரு, நாளை இந்நேரத்தில், அங்க போட்டுக்குங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில், அப்பதான் வழங்கும். நாளை இந்நேரத்தில் இங்கே பெரிய ஃபாரின் லாங்குவேஜில் சொல்ற மாதிரி இருக்குது. நாளை இந்நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில், நாளை இந்நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் சமாரியாவின் வாசல்லே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும், இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அதாவது ரொம்ப சீப்பா, ரொம்ப டர்ட் சீப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஒரே நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கதை மாறி எக்கானமியே மாறிடும். எந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டரும் பண்ண முடியாது, எந்த அரசாங்கமும் பண்ண முடியாது, யாரும் இந்த ரிசெஷனை இந்த ஃபேமினை மாற்றவே முடியாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நாளை இந்நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய பிரச்சனை பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு தோணலாம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் கர்த்தர் அதை அப்படியே மாற்றி காமிக்க முடியும். இதை நான் சும்மா சொல்லலை, இதெல்லாம் ஜனங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதை நான் பார்த்தே இருக்கிறேன். கர்த்தர் மாற்ற முடியும். பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் ரொம்ப லாங் டைம் தான். அது ஒன்றும் பெரிய கர்த்தருக்கு ஒரு நேரம் இல்லைன்னு சொல்ல மாட்டார் கர்த்தர். அதுக்குள்ள கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். அப்பேற்பட்ட கர்த்தர் அவர். விசுவாசிங்க, நம்புங்க, எதையாவது ஒன்று விசுவாசிங்க. எல்லாத்தையும் பற்றி சந்தேகப்பட்டுட்டு அப்படி நடக்குமா பிரதர், அது இப்படி நடந்ததாம அவனுக்கு, அவன் செத்து போனானாமே, அவன் எப்படி போனான் அப்படி பேசக்கூடாது. ஹலோ, யார் எப்படியோ போயிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன வந்தது? நீங்க விசுவாசியுங்கள். இருக்கீங்களா? நீங்க விசுவாசிங்க. ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, உங்க கிறிஸ்தவங்கெல்லாம் கூட நான் நம்புற மாதிரி நம்புறது இல்லைங்க. அவர் அவர் கிறிஸ்தவ பின்னணியிலேருந்து வரல பாருங்க, ஆனால் வார்த்தையெல்லாம் அப்படியே நம்புறாரு, எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்புறாரு. சரி, உங்க கிறிஸ்தவங்கெல்லாம் கூட ஒரு மாதிரி கேட்குறாங்க, பாதி நம்புறாங்க, பாதி வந்து இது இப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி போய் வெளியே விவாதம் நடக்குது. அது அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏதோ சொல்றாரு, அவர் இப்படி சொல்றாரு, இவர் இப்படி சொல்றாரு. நம்ம இன்னொருத்தர் போய் அவர் எப்படி சொல்றாருன்னு கேட்போம். இப்படி தான் இருக்கிறாங்க நிறைய பேர். அதனால தான் ஒன்றும் நடக்கிறது கிடையாது. கடவுள் என்ன சொல்றாருன்னு கவனிங்க. கர்த்தர் சொல்றாரு, இருபத்தி நாலு மணி நேரத்தில் தேர்ட் சீப்புக்கு அவ்வளவு சீப்பாக உங்களுக்கு கிடைக்குங்கிறாரு. கதையை மாறிடுன்றாரு. அப்போ பாருங்க அடுத்தது, அப்பொழுது ராஜாவுக்கு கைலாக கொடுக்கிற பிரதானி ஒருவன், ராஜாவுக்கு ரொம்ப மெயின் அசிஸ்டன்ட் இவன் பாருங்க ஆளு. இவனை மாதிரி ஒரு அசிஸ்டன்ட்டே வச்சுக்க கூடாது நம்ம. ஒருவன் இவனை மாதிரி ஆளுங்களால தான் இந்த மாதிரி பஞ்சம்லாம் வந்திருக்குது இப்போ. ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான். எப்படி வார்த்தைங்க பாருங்க அவனுக்கு. கர்த்தர் சொல்றாரு, உங்களுக்கு தசமபாகம் காணிக்கையில் பண்டக சாலைக்கு கொண்டு வாருங்கள், வானத்தின் பலகணிகளை திறந்து மதகுகளை, அப்படியே தான் இருக்குது, மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமற் போட்டு போக மட்டும் ஆசீர்வாதத்தை. இவன் சொல்றான், அவர் மதகையே திறந்தா கூட இந்த ரேட்டுக்கு கிடைக்காது, நீ சொல்ற ரேட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிடைக்க சான்ஸே இல்லை. இவன் வந்து எல்லாம் கிராஃபு கம்ப்யூட்டர்லாம் வச்சிருப்பான் போல இருக்குது, எல்லாம் கரெக்டாக கணக்கு போட்டு சான்ஸே இல்லைங்க, நாளைக்குள்ள இந்த ரேட்டுக்கு எப்படி கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. எலிசா சொல்றாரு, உன்னுடைய கண்கள்னாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றார்.
இவனுக்கு பாருங்க, கண்ணால பார்ப்ப ஆனா சாப்பிட மாட்டேன். என்ன ஆச்சு தெரியுமா? நாலு குஷ்டரோகிங்க ஊருக்கு வெளியே இருந்த ஆளுங்க. அவனுங்க யோசித்து பார்த்தா நம்ம ஊருக்குள்ளேயும் அலௌடு கிடையாது, உள்ளே போனாலும் பிச்சை போடுறது கூட ஆள் இல்லை, எல்லாம் பிச்சைக்கார மாதிரி ஆயிட்டாச்சு. இப்போ நம்ம எங்கே உள்ளே போகிறது, யார்கிட்ட போய் கேட்கறது? எல்லாம் அவன் அவன் பிள்ளையாக்கி தின்ற அளவுக்கு அவ்வளோ பட்னியில் கிடக்கிறான். நம்ம என்ன பண்ணுறது? உள்ளே போய் ஒன்றும் பிழைக்க போகிறது இல்லை, நம்ம விரோதிக்கிட்டே போயிடுவோம் நேராக. அவனாவது நமக்கு இறக்கப்பட்டு இவன் குஷ்டரோகி தானேன்னு சொல்லி அவன் மிச்சம் மீதி உள்ளதாவது நமக்கு போடுவான், சாப்பிட்டு பொழைச்சிட்டு போவோமேன்னு சொல்லி அவன் வந்து இந்த விரோதிகள் ஆயிரக்கணக்கில் வந்துருந்தாங்க பாருங்க, ரதங்கள் குதிரைகளோட வந்து ஆர்மி இறங்கி இருக்குது. அந்த கேம்புக்கே போயிட்டானுங்க இந்த நாலு பேர். நாலே பேர் பாருங்க, தைரியமா சாகடிச்சா சாகடிச்சிட்டோம், எப்படியும் சாக போகிறோம் பட்னியில், இல்லை ஒருவேளை சாப்பாடு கிடைச்சா சாப்பிட்டுட்டு அங்கேயே ஒட்டிக்கிட்டு இருப்போம் பேசாம அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்கு. போகிறப்ப கர்த்தர் என்ன பண்ணார், இவனுங்க அங்கே போகிறதுக்குள்ள கர்த்தர் ஒரு பெரும் குதிரையும் ரதமும் வர்ற மாதிரி ஒரு இரைச்சலை, ஒரு சத்தத்தை, ஒரு எஃபெக்டை. இப்போல்லாம் இந்த இந்த என்னமோ எஃபெக்ட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, சினிமா தியேட்டர்லலாம் கொடுக்குறாங்கல்ல, அதை விட கர்த்தர் பிரமாதமாக கொடுப்பார் எஃபெக்ட்டு. கொடுத்து அவனுக்கு வந்து அப்படியே சரவுண்ட் எஃபெக்ட் மாதிரி வந்தது அவனுக்கு. எல்லா பக்கமும் இருந்து குதிரையும் ரதமும் பெரிய இராணுவம் வர்ற மாதிரி சத்தம் கேட்குது. தூங்கிட்டு இருந்தவங்களாம் அடித்து பிடிச்சி எந்திரிச்சு ஒன்றுத்தையும் எடுக்கக்கூட நேரம் இல்லை, எந்திரிச்ச கையோட ஓட்டம் பிடிக்க தான் நேரம் இருந்தது. அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டு தட்டு மூட்டு சாமான் வெள்ளி பொண்ணு சாப்பாடு எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஓடியே போயிட்டாங்க. எல்லாம் தலைதறிக்க ஓடி இருக்கான், திரும்பி கூட பார்க்கவே இல்லை. இந்த குஷ்டரோகிகள் இங்கே அரைவானோன்னு பார்த்தா எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. வெள்ளி இருக்குது, பொண்ணு இருக்குது, சாப்பாடு இருக்குது, தட்டு முட்டு சாமான்கள் இருக்குது, ஏராளமாக வஸ்திரங்கள் இருக்குது, அது இருக்குது. நல்லா உட்காந்து விருந்து சாப்பிட்டுருக்குறாங்க இவங்கெல்லாம். வாஸ்து பாருங்க கதையை. நல்லா சாப்பிட்டுவிட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒருத்தனுக்கு உறுத்துது லேசா, எல்லாம் பட்டினி கிடக்குறான், நம்ம மட்டும் சாப்பிட்டு இருந்தா கர்த்தர் நம்மளை கேட்பார் நாளைக்கு, வேணாம் போய் மரியாதையை சொல்லிடலாம். எல்லாருமே வந்து எவ்வளோ தாராளவாதிகம் பாருங்க அவங்க. ஸோ எல்லாருமே வந்து சாப்பிட்டுக்கிட்டுன்னு சொல்லி ஊருக்கு நியூஸ் அனுப்புனா அங்கே ராஜா ஆள் அனுப்புறாரு, போய் பார்த்துட்டு வாங்க இது உண்மையானு. ஏன்னா முதல்ல அவருக்கே சந்தேகம். ராஜா பாருங்க எப்படிப்பட்ட சந்தேகமான ஆள். அவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அவனுங்க எங்கேயா ஒளிஞ்சிக்கிட்டு நம்ம வருவோன்னு இப்படி ஒரு சீனை கிரியேட் பண்ணியிருக்கிறானுங்க, நம்ம போன உடனே சுற்றி வந்து அடிப்பானுங்க, அதனால் போய் பார்த்துட்டு வாங்க ஒரு ஆள் அனுப்புகிறாரு. ஆள் அனுப்பிச்சா பார்த்தா எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது, எல்லாம் ஓடி போயிட்டு இருக்கிறானுங்க. வந்து நியூஸ் கிடைச்ச உடனே ஜன திரள் ஓடுது பாருங்க, ஜனம் புறப்பட்டு போகுது. சாப்பாடு கிடைக்குதான், வஸ்திரம் கிடைக்குதான், வெள்ளி கிடைக்குதான், பொண்ணு கிடைக்குதான், சாமான் கிடைக்குதான், போய் எல்லாத்தையும் கொள்ளை பொருளை எடுத்துகிட்டு வருவோம்னு ஓடுறாங்க ஜனங்க அவசர அவசரமாக. ஓடினா இந்த பிரதானி இருந்தான் பாருங்க, ராஜாக்கு அசிஸ்டண்ட்டு, அவன் அங்கே இன்சார்ஜாக போட்டு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அந்த வாசலில் உட்கார வச்சிருந்தார். இவன் ஓடி வந்த வேகத்தில் அவனை மிதிச்சே அவன் செத்து போயிட்டான்.
ஓடி வந்த வேகத்துல மிதிச்சே மிதிப்பட்டே அவன் செத்து போனான் பாருங்க. கண்ணால பார்த்தான், ஆனா சாப்பிடவில்லை. விசுவாச வார்த்தை வந்தது, ஆனா விசுவாசிக்கவில்லை. ஆனா கர்த்தருடைய வார்த்தை அப்படியே நிறைவேறிற்று. இருக்கீங்களா? கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறுங்க, அது நிறைவேறாமல் திரும்பாது. நாம விசுவாசித்தால் அதை புசிக்க போறோம், இல்லைன்னா வெறும் பார்க்க தான் போறோம், புசிக்க போறதில்லை. அதுதான் அங்க வித்தியாசம். நாம் எப்படி கேட்கிறோம்ங்கிறது ரொம்ப முக்கியம். விசுவாச வார்த்தைகளை எப்படி கேட்கிறோம்ன்றது ரொம்ப முக்கியமா இருக்குது. நாம் எப்படி கேட்கிறோன்றது முக்கியம். ஏன்னு சொன்னா நமக்குள்ள அது போக போகிறது. அப்புறம் நாமும் விசுவாசத்துல பேச போகிறோம். விசுவாச வார்த்தை நம்முடைய வாயிலும் நம்முடைய இருதயத்திலும் இருக்கிறது என்று சொல்லுது. யோ எலிசா பேசுறாரு, எப்படி பேசுறாரு? விசுவாச வார்த்தையை பேசுறாரு. அவருடைய வாயிலும் இருதயத்தில் அந்த வார்த்தை இருக்குது. அவர் சொன்னபடியே அப்படியே ஆகிறது. நாம பேசும்போது சாதாரணமா பேசல. வேத வசனம் சொல்லுது, நாம் அவருடனே கூட உன்னதங்களிலே தேவனுடைய வலது பாரசத்திலே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நம்ம பேசும்போது ஆவிக்குரிய விதத்துல பாத்தீங்கன்னா எங்கிருந்து பேசுகிறோம்? தேவனுடைய வலது பாரசத்திலே சிங்காசனத்திலிருந்து வலது பாரசத்திலே வீற்றிருக்கிறவர்களாக நாம் பேசுகிறோம். அதிகாரிகளாக, ராஜாக்கள் என்கிற நிலையிலிருந்து சிங்காசனத்திலிருந்து பேசுகிறோம். நாம் பேசும்போது ராஜாவுடைய வார்த்தைக்கு எப்படி அதிகாரம் உண்டோ அதுபோல நம்முடைய வார்த்தைக்கு அதிகாரம் உண்டு. அதைத்தான் விசுவாசியின் அதிகாரம் என்று போதிக்கிறோம். இருக்கீங்களா? அப்ப விசுவாச வார்த்தை, இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நம்ம கேட்கிற பிரசங்கங்கள் முக்கியம். ஏன்னு சொன்னா இந்த விசுவாச வார்த்தை உள்ள போய் நம்முடைய இருதயத்தை நிரப்புகிறது, வாயை நிரப்புகிறது, வாயில இருந்து வருகிறது, கிளம்புகிறது. அது அப்படியே நமக்கு பலனை உண்டாக்கி தருகிறது. அதனால்தான் அது ரொம்ப முக்கியம். திருப்புங்க அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாம் அதிகாரம். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எபேசு சபையில ரெண்டு வருஷம் இருந்து போதிச்சுட்டு இப்ப அவங்களை விட்டு போறாரு. போறப்ப அவர்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இப்பொழுதும் சகோதரரே, முப்பத்தி ரெண்டாம் வசனம், இருபது முப்பத்தி ரெண்டு அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். இப்பொழுதும் சகோதரரே, நீங்கள் பக்தி விருத்தி அடையவும் பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராய் இருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். என்ன சொல்றாரு? பரிசுத்தமாக்கப்பட்ட அனைவருக்குள்ளும் உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் வல்லவராயிருக்கிற தேவனுக்கும் அவருடைய கிருபையுள்ள வசனத்துக்கும் உங்களை ஒப்பு கொடுக்கிறேன். நான் போறேன், உங்களை யார்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு போறேன்றாரு? தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன், வசனத்தினிடத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஏன்? இந்த தேவனும் இந்த வசனமும், இந்த தேவன் இந்த வசனத்தின் மூலமாக தான் பரிசுத்தமாக்கப்பட்டவருடைய சுதந்திரத்துக்குள்ள உங்களை நுழைய வைக்க போகிறார்.
நமக்காக ஏற்படுத்தப்பட்ட அத்தனை சுதந்திரத்தையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் வார்த்தையின் மூலமாக கிரியை செய்ய போகிறார். அப்ப இந்த வார்த்தை, இந்த போதனை விசுவாச வார்த்தை இல்லாம சுதந்திரிக்கிறவர்களாக நாம் மாறுவது கூடாத காரியம். இன்னும் ஒரே ஒரு வசனம், கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்று. அப்ப பாருங்க, இது எல்லா சபையாரும் தேவனிடத்திலும் தேவனுடைய வசனத்தினிடத்திலும் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தேவனும் இந்த தேவனுடைய வசனமும் அதுதான் நம்மளை சுதந்திரவாளிகள் ஆக்குகிறது. சுதந்திரத்துக்குள்ள நம்ம கொண்டு போக முடியும். வசனம் இல்லாத ஒரு கட்டடத்துக்குள்ள போய் உட்கார்ந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. வசனம் இல்லாத ஒரு ஆர்கனைசேஷன்ல போயிருந்து பிரயோஜனம் இல்லை. தேவனுடைய வசனம் எங்க இருக்குதோ அங்கதான் உங்களை சுதந்திரவாளிகளாக மாற்றக்கூடிய ஒரு உபதேசம் இருக்கிறது. பாருங்க, நான்காம் அதிகாரம் முதலாம் வசனம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றுக்கும் எஜமானாயிருந்தும் அவன் சிறு பிள்ளையாய் இருக்கும் காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை. பாருங்க, இப்ப ராஜாவுடைய பிள்ளை இருக்கிறான், குழந்தை பிள்ளை, ரெண்டு வயசுன்னு வைத்துக்கோ. அவனுக்கும் அவன் வீட்டில் இருக்கிற அடிமைக்கும் வித்தியாசம் இல்லையா? அடிமைக்கு ஒன்றும் இல்லாதவன், அவனுக்கு நிலம் கிடையாது, வீடு கிடையாது, காரு கிடையாது, ஒன்றும் கிடையாது, சொத்து கிடையாது, ஒன்றும் கிடையாது, பணம் கிடையாது. அவன் ஒரு அடிமை, எந்த சுதந்திரமும் கிடையாது அவனுக்கு, அடிமை. இந்த பிள்ளை வந்து நாடே இவனுக்கு தான் சொந்தம், ராஜகுமாரன் இவன் இல்லையா? ரெண்டு பேரும் ஒண்ணுன்றார். இவன் சிறு பிள்ளையா இருக்கிற காலம் அளவும் இவனுக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இல்லைன்றார். அந்த அடிமைக்கும் அவன் வீட்டில் இருக்கிற அடிமைக்கும் இவனுக்கும் ஏன் வித்தியாசம் இல்லை? அந்த அடிமைக்கு ஒன்றும் கிடையாது, இவனுக்கு எல்லாம் இருந்தும் ஒன்றும் தெரியாது. ஹலோ, அவனுக்கு ஒன்றும் கிடையாது, இவனுக்கு ஒன்றும் தெரியாது. எல்லாம் சொல்லுங்க, ஒன்றும் கிடையாது, இங்க ஒன்றும் தெரியாது. நல்லா கவனிங்க, நிறைய கிறிஸ்தவர்களுக்கு ஒன்றும் தெரியாததான் பிரச்சனையா இருக்குது. எல்லாம் அவர்களுக்கு சொந்தம், உலகத்தை சுதந்திரிக்கிறவர்கள் அவர்கள், ஆனா ஒன்றும் தெரியாத இருக்கிறார்கள். பரவாயில்ல, குழந்தைகளா இருக்கலாம், ஒருவேளை இப்பதான் நீங்க வந்திருக்கலாம் ஆண்டவருக்குள்ள, இப்பதான் அதை பற்றி கேள்விப்பட ஆரம்பிக்கலாம். ஒன்றும் தெரியாதவர்களா இருக்கலாம். ராஜ குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்த உடனே அவனை உடுத்தி, அவனை அழகு பார்த்து, அவனை ராஜகுமாரனா எப்படி நடந்து கொள்வது, எப்படி சாப்பிடுவது, எப்படி பேசுவது, எப்படி நடப்பது, எப்படி உட்காருவது, எப்படி பழகுவது, எல்லாத்தையும் சொல்லித்தர்றாங்க பாருங்க. ட்ரெயினர் வச்சு அவனை சொல்லித்தர்றாங்க. இல்லைன்னா எல்லா பிள்ளைகளை போட அவன் பாட்டுக்கு மாறிடுவான். அவனுக்கு ராஜகுமாரனா இருக்க அவன் பயிற்சிவிக்கப்படுகிறான். பயிற்சிவிக்கப்பட்ட பிறகு அவனை ராஜகுமாரன் என்று அறிவிக்கிறார்கள் ஒரு நாள்ல. பின்னால அவன் என்ன பண்றாங்க, இவனை ராஜாவென்று அல்லது ராஜகுமாரன் என்று அறிவித்து அவனை அந்த ஒரு அதிகாரத்திலும் பதவியிலும் வைக்கிறார். இளவரசன் என்கிற ஒரு பதவியில வைக்கிறாங்க. வேத வசனத்துல புத்திர சுவிகாரம்னு சொல்லியிருக்கு இல்லையா? நாம் மறுபடியும் பயப்படுவதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், ரோமர் எட்டு பதினஞ்சு என்ன சொல்லிருக்குது? அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவிகாரத்தின், ஆங்கிலத்தில் அடாப்ஷன் வருது. நம்ம லாங்குவேஜில் அடாப்ஷன் என்ன நினைச்சிடறோம், எங்கேயோ இருக்கிற ஒரு அனாதை பிள்ளையை எடுத்துக்கொண்டு வந்து நம்ம குடும்பத்தில் நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? அதைத்தான் அடாப்ஷன் நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம.
நமக்கு அதுதான் விளங்குது அடாப்ஷன்னா. ஆனால் வேத வசனத்தின்படி அடாப்ஷன்னா என்னன்னா, இந்த மாதிரி அடாப்ஷன், அதாவது எதை அடாப்ஷன்றாங்கன்னா, அவங்க வந்து ராஜ குடும்பங்களில் அல்லது பெரிய செல்வந்தர்களுடைய குடும்பங்களில் அந்த பிள்ளைய ஒன்றும் தெரியாத நிலையிலிருந்து அப்படியே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்த்து அவன் யாருங்கிற உணர்வு அவனுக்குள்ள உண்டாக்கி, அந்த உணர்வு அவனுக்கு வந்த உடனே அவனுக்கு முழு அங்கீகாரம் கொடுத்து அதுக்கு ஒரு செரிமோனி மாதிரி வச்சு அவனை பதவியிலும் அந்த அந்தஸ்திலையும் அவனை நிலைநிறுத்துகிறார்கள். அவனை அறிவிக்கிறார்கள், இவன் தான் இதுக்கெல்லாம் உரிமையாளன், இவன் தான் இதுக்கு பொறுப்பாளன் சொல்லி அறிவித்து அந்த பதவியில் அவனை உட்கார வைக்கிறார்கள். இருக்குங்களா? அதைத்தான் அடாப்ஷன் செரிமோனின்றாங்க. அடாப்ஷன்னா யாரோ பிள்ளைய கொண்டாந்து இவங்க எடுத்துக்கல, தத்து எடுத்துக்கல. தத்து எடுக்கிறதுன்னு நம்ம நினைக்கிறோம். இவங்க என்ன சொல்றாங்க, அடாப்ஷன்னா வேற ஒன்றும் இல்லை, அவங்க புள்ள தான், ஒன்றும் தெரியாத அடிமையும் இவனும் ஈக்குவல்ன்ற மாதிரி இருந்தது அந்த பிள்ளை. இப்பொழுது அறிவு வந்திருக்குது பிள்ளைக்கு, வளர்ந்திருக்குது, போதிக்கப்பட்டிருக்கிறது, இப்பொழுது அடாப்ட் பண்ணப்பட்டிருக்கிறான் இந்த பிள்ளை. இது ஒரு செரிமோனியில அவனுக்கு உரிய ஸ்தானமும் இடமும் மரியாதையும் உரிய அந்தஸ்தும் அவனுக்கு அந்த குடும்பத்திலே கொடுக்கப்படுகிறது. இப்ப நான் சொல்லுகிறேன், நாம ராஜ குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். என்னைக்கு மறுபடியும் பிறந்தோமோ நம் ராஜ குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். அன்று முதல் ஆவியானவர் தம்முடைய வார்த்தையை கொண்டு நமக்கு போதிச்சு போதிச்சு ராஜாவை எப்படி இருக்கிறது, எப்படி அதிகாரம் செலுத்துவது, எப்படி ஆளுவது, எப்படி எல்லாம் நமக்கு சொந்தம், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற போதித்து கொண்டே இருக்கிறார். எதுக்கு சபைக்கு வர்றீங்கன்னு நினைக்கிறீங்க? அதை போதித்து கொண்டே இருக்கிறார். அதை ஏன் போதிக்கிறார்? நாம் வளர வேண்டும். பால் உண்கிற குழந்தைகளாயிராமல் பலமுள்ள ஆகாரம் உண்ணக்கூடியவர்களாக மாறும்படியாக போதித்து கொண்டே வர்றாரு. போதித்து கொண்டே வந்து நாம் அறிவுள்ளவர்களாய் மாறி நாம் யார் என்பதை நாம் அறிந்து கொண்டு நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும் போது நாம் குமாரர்கள் என்று அங்கு அறியப்படுகிறோம். புத்திர சுவிகாரத்தின் ஆவி, அடிமைத்தனத்தின் ஆவி இல்லை. எப்படிப்பட்ட ஆவி? புத்திர சுவிகாரத்தின் ஆவி. நான் யாருன்னு எனக்கு விளங்கிடுச்சு. எத்தனை பேருக்கு நான் யாருன்னு விளங்குது? நீங்க யாருன்னு விளங்குதா? ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வரணும். ஒருவேளை விளங்காம இருக்கலாம். நல்லா கவனிங்க, கவனிச்சுக்கிட்டே வாங்க. கவனிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா விளங்கிடும். நீங்களும் அந்த அடிமைத்தனத்தின் பயமெல்லாம் நீங்கி, அந்த தாழ்வு மனப்பான்மையெல்லாம் நீங்கி, தோல்வி மனப்பான்மையெல்லாம் நீங்கி ஒரு புதிய மனிதர்களாக நீங்கள் யார், உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற அறிவினால் நிறைந்து தேவனுடைய குமாரர்களாக, தேவனுடைய பிள்ளைகளாக, குமாரர்களாக விளங்குவீர்கள். அதுக்கு விசுவாச வார்த்தை அவசியம்.